இந்த உலகத்தில் 300க்கும் மேற்பட்ட ராமாயணங்கள் இருக்கின்றன. கதைப்போக்கை மாற்றும் முக்கியமான கதாபாத்திரம் மந்தரை. அஸ்வபதி மன்னனின் மகள் கைகேயிக்கு வளர்த்தம்மாவாக வந்தவள் மந்தரை. பரதனை ராஜாவாக்க கைகேயியின் மனதை மாற்றுகிறாள். உனக்கு பெரும் துன்பம் வந்துவிட்டதென்று மந்தரை சொல்ல, ராமனை பெற்ற எனக்கு துன்பமா என்றாள் கைகேயி மந்தரையிடம். அவ்வளவு பாசம் ராமனிடத்தில். நீ அறிவில்லாதவள், கோசலை புத்திசாலி என்றாள். இப்படி பேசி பேசி கைகேயி மனசை மாற்றி விட்டாள். கெடுதல் செய்பவன் நல்லது செய்பவனை விட தான் செய்யும் அதர்மத்தில் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான். இது வேதனைக்குரியது. ராமன் கானனம் போனதும் சீதையை ராவணன் அபகரித்ததும் ராவணவதத்திற்கும் காரணம் இந்த கூனி மந்தரை தான். ராமனுக்கு பட்டம் என்றதும் மந்தரைக்கு விலையுயர்ந்த முத்துமாலையை பரிசளிக்கிறாள். ராமன் ராஜாவானால் நீ கௌசல்யாவுக்கு அடிமையாக வாழ வேண்டுமென்று சொன்னதை கேட்டு மனம் மாறுகிறாள். இரு வரங்களை கேட்க மந்தரை சொன்னதும் கோப கிரகத்தில் போய்ப் படுத்துக் கொண்டாள் என்று புராணம் சொல்கிறது. கோபம் வந்தால் போய் தங்க மாளிகை அயோத்தியில் கைகேயிக்கு கட்டி வைத்திருந்தார் தசரதன்.